நேற்று இருந்தவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இருப்பாரா? வள்ளுவம் என்ன சொல்கிறது? நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்த இவ்வுலகு இவ்வையத்தில் வாழும் வழியை மட்டுமல்ல மறுமையில் வாழவும் வழி சொன்ன வள்ளுவர் வானில் பறக்கிற பலூனை ஊசியால் குத்தி காற்றை இறக்குவது போல நம் மனங்களில் நிலையாமை ஒன்றே நிலையானது என ஆணியடித்தார் போல அறைகிறார். நம் வாழ்வில் எது நிலையானது? செல்வமா, பொருளா, அழகா, பதவியா, இளமையா, இயற்கையா? லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் 2 மணி நேரத்தில் 5000 ஏக்கர் எரிந்து சாம்பலானதை வாசித்தோமே. ஆயிரக்கணக்கான வீடுகள் அழிந்து விட்டனவே, பல கோடி சேதமே. பொருள் நிலையானதா? உன்னுடைய அழகாதானே என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என மூடத்தனமாய் அமில வீச்சு வீசும் கொடூர மிருகங்கள் உலவுகின்றன நம்மிடையே. விபத்து, நோய் என ஏதோ ஒரு காரணத்தினால் மாறுபட்டு போகும் அழகு நிலையானதா? நேற்று ஜோ பைடன், இன்று ட்ரம்ப், அடுத்து யாரோ. பதவி நிலையானதா? அழகு பதுமையாய் பிறந்து குட்டி தேவதையாய் வளர்ந்து கண்டோர் வியக்கும் மங்கை கூட ஒரு பருவத்தில் கூன் விழுந்து தலை நடுங்கி தடி ஊண்டி பாட்டியாகிறாள். இளமை நிலையானதா? செல்வர் யாமென்று செல்வழி எண்ணாத புல்லறிவாளர் பெருஞ்செல்வம் எள்ளில் கருங்கொன்மு வாய் திறந்த மின்னுப்போல் தோன்றி மருங்கர கெட்டுவிடும். தோன்றிய வேகத்தில் சுவடில்லாமல் அழியும் மின்னலை போல சுவடே இல்லாமல் அடையாளமே இல்லாமல் செல்வமும் அழிந்து போகும் என்கிறது நாலடியார். அரசன் ஆண்டியான வரலாறும் உண்டு, ஆண்டி அரசனான வரலாறும் உண்டு. செல்வம் நிலையானதா? இயற்கை எழில் கொஞ்சும் கேரளாவில் வயநாடு நிலச்சரிவு, சென்னையில் வெள்ளம், கடலூரில் புயல், சுனாமியின் கோர தாண்டவம். இயற்கை நிலையானதா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன? நிலைத்த வாழ்வு வாழ நிலையாமை தத்துவம் தேவைப்படுகிறது. நிலையாமை ஒன்றே நிலையானது. நிலையற்ற இவ்வுலகில் நாம் செய்யும் அறச்செயல்கள் மட்டுமே நிலையானவை. ஆலம்பழம் தின்று எச்சமிடும் காக்கை ஒரு அற்ப பறவை. அதன் எச்சத்தால் முளைத்த ஆலமரமோ பல ஆண்டுகளுக்கு நிலைத்து நின்று நிழலை தரும். அதுபோலதான் நமது அற்ப பிறவியில் அறச்செயல்கள் செய்து நிலைத்த வாழ்வு வாழ முயல்வோம்.